ஐந்தாவது வழி, நாம் முதலில் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். மனைவியை ஒருத்தர் கண்டிக்கிறார், ஆனா அவரே அந்த தப்பை செய்யறார். மனைவி எப்படி அஞ்சுவாள் அல்லாவுக்கு, எப்படி அவள் சீர் பெறுவாள்? அல்ல கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு தாய் தந்தை, பிள்ளைகளை ஒரு விஷயத்துல கண்டிக்கிறாங்க, இது தப்பு, இது செய்யாத அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர்களே அதை செய்யறாங்க. போன் எடுக்காத, போன் ஏன் எடுத்த, கொடு, ஓடி போயிரு. அப்ப என்ன அர்த்தம்? நீ எடுக்காத நான் எடுப்பேன், நீ பார்க்காத நான் பார்ப்பேன், நீ கேட்காத நான் கேட்பேன், நீ ஆடாத நான் ஆடுவேன். கடைசியில அந்த பக்கம் வா, ரெண்டு பேரும் ஆடுவோம், எடுத்து ஆடுவோம், ஆடிட்டு ரீல்ஸ் போடு, ஷார்ட்ஸ் போடு. ஒண்ணு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுறதா இருந்தா ரீல்ஸ் ஷார்ட்ஸ் போட்டு விட்டுறலாம். இன்னைக்கு என்ன அதான் நடக்குது. எவ்வளவு முஸ்லிம்கள் சர்வசாதாரணமாக பாட்டு, கூத்து, சினிமா எல்லாத்துக்கும் முஸ்லிம்கள் ட்ரெண்டிங், ஹராமான விஷயங்களை ட்ரெண்டிங். நவுது பில்லா. அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டியவர்கள், நன்மை ஏவ வேண்டியவர்கள், தீமையை தடுக்க வேண்டியவர்கள் ஹராமானதுல ட்ரெண்டிங் ஆகிறார்கள். ஏன்? அவங்களே முன்மாதிரியா இல்ல, அவங்க வீட்டுல முன்மாதிரியா இல்ல. அப்ப எப்படி தீமையை தடுப்பாங்க? பிள்ளைங்க நல்லா இருக்கணும். ஒரு வாத்தியாரிடம் வந்து ஒரு தாய் சொல்றான், நல்லா சொல்லுங்க, நல்ல மண்டையில ஏறுற மாதிரி சொல்லுங்க, போனே எடுக்கூடாதுன்னு சொல்லுங்க. ஏமா நீ என்னம்மா, அது எப்படி இருக்க முடியும்? நாம எவ்வளவு வீட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு எவ்வளோ ரிலாக்ஸ்னு ஒண்ணு வேணுமா இல்லையா? அதனால நாங்க வந்து அதெல்லாம் இது பண்ணுவோம், பார்ப்போம். அப்ப டிவிலாம் வச்சிருக்கோம். ஆமா டிவியும் பார்ப்போம், அது சீரியல் தான் நான் பார்ப்பேன், வேற ஒன்றும் பார்க்க மாட்டேன். அப்புறம் சினிமா வந்து அதுக்கு டவுன்லோடே பண்ணிடலாம், அதுக்கு வந்து ஒய்ஃபைலாம் இருக்குது, ஒய்ஃபைல பார்த்துடலாம். நவுது பில்லா. அப்ப இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குதா இல்லையா? இதெல்லாம் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்குதான் புருஷன்ட்ட, ஏங்க நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒண்ணு செய்து தரேன், எனக்கு பிடிச்ச மாதிரி ஒண்ணு வாங்கி தரணும், எனக்கு தான் தெரியுமே நீ என்ன சொல்ற அப்படின்னு. எங்க சொல்லுங்க சொல்லுங்க, இந்த ஐபோன் 16 வந்திருக்குது. நவுது பில்லா. ஹராமி தனமான ஏக்கங்கள், ஹராமித்தனமான நோக்கங்கள். அப்போ சேர்க்கையே எப்படி இருக்குன்னு கேட்டா ஹராமித்தனங்களுக்கு உதவுகிற சேர்க்கை, அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதற்கு உதவுகிற சேர்க்கை. அல்லாஹ் சொல்றான், வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். நீங்கள் நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள், பாவத்திலும் வரம்பு மீறலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து நடங்கள், நிச்சயமாக தண்டிப்பதில் அல்லாஹ் கடுமையானவன் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப புருஷன் பஞ்சாதினா பொண்டாட்டிக்கு பாவத்துல உதவுறது நிச்சயமா தண்டனைக்குரிய அந்த குற்றம் அந்த கணவனுக்கு இருக்கு, அவனும் தண்டனைக்குரியவனாகவான். ஏனென்றால் இவன் உதவுகிறான் அந்த பெண்ணுக்கு.
அல்ல தன் மகளுக்கு இவன் உதவுகிறான். தந்தை என்றால் மகளுக்கு ஹராமித்தனங்கள் உதவுறது, அவள் வரம்புவதற்கும் அவள் பாவத்தில் விழுவதற்கும் உதவுவது. தாய் என்றால் மகனுக்கு உதவுவது. என்ன இருந்தாலும் தன் தாய்க்கு மகன் ரொம்ப ரொம்ப பாசம், தந்தை என்றால் மகள் ரொம்ப பாசம். அப்போ சைத்தானுக்கு தெரியுது யாரை யார் மூலமா மடக்கினா அவங்க தலையாட்டிடுவாங்க. அப்போ அம்மாக்காரிட்ட போய் மகன் சொல்றான், அத்தாட்ட நான் பேச முடியாது, நீ பேசு, எனக்கு ஓகே பண்ணி கொடு அப்படிங்கிறான். இவ மகள் என்ன செய்யறா? அம்மாட்ட நான் பேச முடியாது, நீங்க பேசுங்கத்தா, நீங்க சொன்னா அம்மா வேற வழியில தலையாட்டுருவோம். ஏன்னா அம்மா அத்தா சொன்னா ஏத்துக்குவார், அவர் என்ன செய்வாரு, அம்மா சொன்னா தலையாட்டிடுவார். இது வந்து மகளுக்கு தெரியுது. அப்ப ரெண்டு பேரும் நன்மையில தலையாட்டிக்கிட்டா பிரச்சனை இல்லை. நல்ல நோக்கத்துக்காக அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படி விதமா, மார்க்கத்துக்கு முரண் இல்லாம, பாவத்திற்கு உதவுவதாக இல்லாமல் ஒருவருக்கு ஷஃபாத் செய்யலாமா? மாஷா அல்லாஹ் செய்யலாமே, நல்ல விஷயத்துக்கு செய்யலாமே, தப்பில்லையே. அப்ப ஹராமான விஷயத்துக்கு ஷஃபாத் செய்வது ஒரு கணவன் செய்யக்கூடாது, ஒரு தந்தை செய்யக்கூடாது, ஒரு தாய் செய்யக்கூடாது பிள்ளைகளுக்காக. அப்ப பல நேரங்களில் பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுக்கிற பேர்ல பிள்ளைகளுக்கு சைத்தானிய திட்டம் உருவாகுது. யாரை எப்படி எந்த ரூட்ல போனா மடக்கி நம்ம காரியத்தை சாதிக்க முடியும். அப்ப அதுல தெளிவாக இருக்கிறவர்கள் பிள்ளைகள் சில சமயங்கள்ல. அதே மாதிரி பெரியவர்களும் அப்படித்தான். அப்போ ஹராமான விஷயத்துல முதலில் நாம் முன்மாதிரியா இருக்க வேண்டும் என்றால் நாம் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆகவேதான் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும், உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அப்புறம் தான் அஹ்லீக்கும் நாரா, உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றுங்கள் நரக நெருப்பை விட்டு. இன்னும் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் செய்யாத ஒன்றை ஏன் சொல்கிறீர்கள்? நீங்க செய்யறதில்ல, ஏன் மத்தவங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க? அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க சொல்றது இல்லை, நீங்க சொல்றது நீங்க செய்யறது இல்லைல்ல, அதனால சொல்லாதீங்கிற கருத்து ரெண்டாவது. ஆனா இங்க விஷயம் என்னன்னு கேட்டா, கண்டிப்பது எதை நோக்கி இருக்குன்னு கேட்டா, நீங்க முதல்ல செய்யுங்கிறதா அங்க கருத்து. அப்போ செய்யறது நாம செய்யாம பிள்ளைகளுக்கு மட்டும் சொல்றேன், அல்லது நான் என் பொண்டாட்டிக்கு சொல்றேன், அல்லது என் கணவனுக்கு நான் சொல்றேன், ஆனா பொண்டாட்டியே செய்யறது இல்லை, அல்லது புருஷன் செய்யறது இல்லை, அல்லது பிள்ளைகள் செய்ய சொல்றது ஆனா தாய் தந்தை செய்யறது இல்லை. அதை அல்லாஹ் கேட்கிறான், லிம தகுலூன், ஏன் சொல்றீங்க நீங்க? மாலா தஃஅலூன், நீங்களே செய்யறது இல்லையே அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப செய்ய வேண்டும்ங்கிறது அல்லாஹ் அழுத்தம் திருத்தமாக நமக்கு மண்டையில உரைக்கும் விதமா சொல்லுவதற்காக தான் சொல்றான். நீங்க முதல்ல செய்யுங்க, அதை செய்யாம சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு அல்லாஹ் தஆலா கண்டிக்கிறான்.
ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸலாம் தஅவாவுல மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கும் போது ஒரு விஷயத்தை சொல்றாங்க. வமா உரீது அன் உகாலிஃபக்கும் இலா மா அன்ஹாக்கும் அன்ஹு. நான் ஷுஐப் சொல்றாங்க, நபி ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸலாம், உங்களுக்கு ஒன்றை சொல்லி நான் அதுக்கு மாறாக நடக்க மாட்டேன். எதை நான் உங்களுக்கு சொல்கிறேனோ அதைத்தான் நான் செய்கிறேன். நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு அதுக்கு மாறாக நான் நடக்க மாட்டேன். என்னுடைய நோக்கம் அப்படி அல்லவே அப்படிங்கிறாங்க. இன் உரீது இல்லல் இஸ்லாஹ் மஸ்ததஅது, என்னால் முடிந்த வரைக்கும் நான் சீர்திருத்தம் செய்யவே நாடுகிறேன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாக்கியத்தை கொண்டே தவிர இது எனக்கு கிடைக்காது. அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப், நான் அல்லாஹ்வின் பக்கமே தவக்குல் வைத்து சார்ந்திருக்கிறேன், அவன் பக்கமே நான் திரும்புகிறேன் அப்படிங்கிற. அப்ப நபிமார்கள் அவங்க வந்து ஒன்ன சொல்லிட்டு அவங்க அதுக்கு தலைகளா நடக்கல, அவங்க மாறு செய்யல. அப்போ நாம முன்மாதிரியா இல்லாம நாம செய்யறதெல்லாம் தலைகளா பண்ணிக்கிட்டு பிள்ளைகளுக்கும் அல்ல நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய தாய் தந்தைக்கும் சொல்றது ஒண்ணு வேறா இருக்குது அப்படின்னா அவங்க அதுதான் பார்த்து பிள்ளைகள் பழகுனாங்கன்னா என்ன ஆகும்? பிள்ளைகள் முதல் விஷயம் என்ன தெரியுமா? ஓ, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருந்தா அது ஒண்ணும் தப்பு இல்லை, நம்முடைய அப்பா அம்மாவே இப்படித்தான் இருக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப ரெட்டை நிலை, டபுள் ஸ்டாண்ட், ரெட்டை வாழ்க்கை, சொல்றதுக்கு மாறா வாழ்றது தப்பு இல்லை, அதெல்லாம் வந்து நயவஞ்சகம் இல்லைன்னு விளங்கிக்குவாங்க. உண்மையிலே அப்படி இருக்குது நயவஞ்சக போக்கு. சொல்றது ஒண்ணு வாழ்றது ஒண்ணு, இது நயவஞ்சக போக்கு. அப்ப நயவஞ்சக போக்குல தப்பு இல்லை அப்படின்னு அவங்க நினைச்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு தந்தை பொய் சொல்லாதேன்னு சொல்லிட்டு அவரே பொய் சொல்றத பார்த்தாருன்னா என்ன செய்வாங்க? இதெல்லாம் ஒரு நார்மலான யதார்த்தமான விஷயங்கள், சமூகத்துல இப்படிலாம் இருந்துதான் ஆகும். அப்போ சொல்றதுதான் செய்யணும்னு ஒரு அவசியம் இல்லை, நாம வளர்ந்த வாழ்க்கை எப்படி இப்படித்தானே அப்படிங்கிற மனநிலை யாருக்கு வரும்? பிள்ளைகளுக்கு உருவாகும். அந்த பிள்ளைகளுக்கு இப்படி உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம் யாரா இருப்பாங்கன்னு கேட்டா பெரியவர்கள் தான். என்னோட பெரியவர்கள் அதற்கு முன்மாதிரியாக இல்லாமல் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம அவங்க என்ன நினைப்பாங்க பிள்ளைங்க, இப்படி இருக்கிறது ஒண்ணு அல்லாஹ்வுடைய தண்டனை நம்ம கொண்டு வந்துட போதும் இல்லை, நாம நல்லதை சொல்லிட்டு போகலாம், செய்யாவிட்டால் நம்ம இப்படி இருக்கிறதெல்லாம் நம்முடைய தாத்தா எப்படி இருந்தார், நம்முடைய அப்பா எப்படி இருக்கிறார், நம்முடைய அம்மாவே இப்படித்தானே இருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்து பழகக்கூடியவர்கள் அவர்கள் ஒரு அம்மாவாக அல்லது அத்தாவாக நாளைக்கு திருமணமாகி ஆகும்போது அவர்களும் அப்படித்தான் மாறி போவார்கள். என்ன சொல்லுவாங்களா இல்ல சிலரு, எங்க அப்பா இப்படிதான் சொல்லுவாரு, அதே மாதிரி நானும் சொல்றேன், எங்க அப்பாவும் செய்ய மாட்டார் நானும் செய்ய மாட்டேன். எப்படி சொல்லுவாரு, அவர் செய்ய மாட்டார், நானும் செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்க பேசுறவங்களுக்கு என்ன பதில்? என்றால் அவருடைய தந்தையுடைய தவறு, அவர் அதை பின்பற்றுகிறார். ஆகவே நம்முடைய சீர்திருத்தத்திற்கு மிக முக்கியமான இந்த ஐந்தாவது வழியில் நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். பிள்ளைகளை துளைக்கு ஏழு ஏழுன்னு சொல்லிட்டு கொரட்டை விட்டு தூங்கிட்டு ஏழு அப்படின்னு தூங்கினா வாங்க சொல்லிட்டாங்க, தொழுகை போலையாடா அப்படின்னு தூங்குறார் ஒருத்தர். அப்படின்னா எப்படி இருக்கும்? ஆகவே இது ஒரு மிகப்பெரிய பாவமான காரியம். சொல்றதை சொல்லிட்டு தாங்கள் இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்காது.